ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தமிழில் நூல் நூலாசிரியர் பார்க்கலாம். நூல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அனுமதி. அனுமதியோட ஆசிரியர் சுஜாதா, அவருடைய இயற்பெயர் ரங்கராஜன். நெக்ஸ்ட்டு ஆளுகை. ஆளுகை நூலோட ஆசிரியர் ஜெயகாந்தன். நெக்ஸ்ட்டு சாப விமோசனம், பொன்னகரம், கல்யாணி. இந்த மூணு நூலோட ஆசிரியர் சாப விமோசனம், பொன்னகரம், கல்யாணி மூணோட ஆசிரியர் புதுமைப்பித்தன். அடுத்து நேமிநாதம். நேமிநாதத்துக்கு இன்னொரு பேர் சின்னூல்னு இருக்குது. இதை எழுதியவர் குணவீர பண்டிதர். ஓகேங்களா? நேமிநாதம் அதோட ஆசிரியர் குணவீர பண்டிதர். அடுத்து காவிய காலம். காவிய காலத்தின் ஆசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. புவி எழுபது பாரிக்கதை, இது ரெண்டுமே ரா ராகவையங்கார். ஓகேங்களா? புவி எழுபது பாரிக்கதை, இது ரெண்டுமே ரா ராகவையங்கார். அடுத்து மகாநதி. மகாநதியின் ஆசிரியர் பிரபஞ்சன். நெக்ஸ்ட்டு சங்கொலி அவனும் அவளும் தமிழன் இதயம், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சங்கொலி அவனும் அவளும் தமிழன் இதயம், இது மூணு யாருன்னு பார்த்தோன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து சந்தன பேழை. சந்தன பேழையின் ஆசிரியர் முருகு சுந்தரம். ஓகேங்களா? சந்தன பேழையின் ஆசிரியர் முருகு சுந்தரம். நெக்ஸ்ட்டு சக்தி வைத்தியம், கோபுர விளக்கு, அன்பே ஆரமுதே, செம்பருத்தி, மரப்பசு, இது அஞ்சோட ஆசிரியர் தி ஜானகிராமன். சக்தி வைத்தியம், கோபுர விளக்கு, அன்பே ஆரமுதே, செம்பருத்தி, மரப்பசு, இந்த அஞ்சு நூலோட ஆசிரியர் தி ஜானகிராமன். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.